வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை பட்டாஸ் லிஸ்டில் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தோமாக்கும் மார்க்கெட் கிட்டத்தட்ட 150 பாயிண்ட்டு விழுந்திருக்கு. 23,535 இருக்குது. ஓகேங்களா? 23,500க்கு வந்துட்டால் அடுத்து 21,500க்கு போவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு நம்மளுக்கு சொல்லியிருந்தார். ஸோ மார்க்கெட் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது. 23,535 பாயிண்டில் இருக்குது. நிஃப்டி அண்டர் ப்ரெஷரில் தான் இருக்குது. இப்போதைக்கு இந்த மாதிரி மார்க்கெட்டில் விழுந்துகிட்டு இருக்க மார்க்கெட்டில் இப்போதைக்கு நம்மளுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கக்கூடியது ரெண்டு ஸ்டாக் இருக்குது. இன்றைக்கி வாங்க வேண்டிய வாய்ப்பாக இருக்கக்கூடியது 1300க்கு கீழே வந்திருக்கு NATCO PHARMA. 1300க்கு கீழே வந்திருக்கு. 1300ல் இப்போ போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டுமே 1.41% கீழே விழுந்திருக்கு. 1.41% இன்றைக்கி என்ன பண்ணிருக்குன்னா NATCO PHARMA கீழே விழுந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. நல்ல வாய்ப்புன்றதுக்காக மொத்தமாக போய் வாங்கிட வேணாம், ஏன்னா மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. ஸோ நீங்கள் மறுபடியும் இதை எப்படியே வாங்கலாம்னா எப்பயும் போல் டிஃபன் காப்பி ரேஞ்சில் 1, 2ன்னு நீங்கள் வாங்க ஆரம்பிக்கலாம். ரெண்டாவது கர்நாடகா பேங்க் வந்து 200 வந்து டச் பண்ணியிருக்கு. கர்நாடகா பேங்க் வந்து என்ன பண்ணிருக்கு, 200 வந்து டச் பண்ணிட்டு போயிருக்கு. ஸோ கர்நாடகா பேங்க்கும் இப்போதைக்கு நம்ம வாங்குறதுக்கு நல்ல வாய்ப்பாக இன்றைய மார்க்கெட்டில் வாங்குறதுக்கு ரொம்ப வாய்ப்பான ஸ்டாக்காக இருக்குது என்னன்னு கேட்டால் கர்நாடகா பேங்க். ஸோ இன்றைக்கி நீங்கள் நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு 1, 2ன்னு நீங்கள் வாங்கலாம். ஏன்னா நிஃப்டி 150 பாயிண்ட் டவுனில் இருக்குது. கிட்டத்தட்ட 65% வந்து நிஃப்டி கீழே விழுந்திருக்கு. அதே மாதிரி கர்நாடகா பேங்க் வந்து 200க்கு வந்திருக்கு. NATCO PHARMA 1300க்கு கீழே வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஸோ டிப்பன் காப்பி ரேஞ்சில் நீங்கள் NATCO ஃபார்மாவையும் கர்நாடகா பேங்க்கையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கன்சிடர் பண்ணலாம். தொடர்ந்து எங்களை வந்து ஊக்குவிக்கும் வகையில் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.